இன்னும் 7 நாட்களில் அரசியல் பிரவேசம் குறித்து அறிவிக்க இருக்கிறார் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா. ஜனநாயகத்தில் மக்கள் ஆதரவை பெறாதவர்கள் நிலைத்து நின்றதில்லை. சசிகலாவை விமர்சிப்பதால் எந்த பலனும் இல்லை என பேசி வருகிறார் தீபா. தமிழக முதல்வர் ஜெயலலிதா மறைவை அடுத்து அதிமுகவின் புதிய பொதுச் செயலாளராக பதவியேற்றார் சசிகலா. மாவட்ட செயலாளர்களுடன் சந்திப்பு, பொது விழாக்களில் பங்கேற்பு என முழுநேர அரசியல்வாதியாக மாறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். தலைமை கழகத்துக்கு அவர் வரும்போதெல்லாம் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து மக்களை கூட்டி வருகின்றனர் மாவட்ட நிர்வாகிகள். அதே நேரம் அரசியலுக்கே சம்பந்தமில்லாத தீபாவின் தீநகர் வீட்டின் முன்பு மக்கள் கூட்டம் அணிவகுத்து நிற்கிறது. ஜெயலலிதா பாணியில் வீட்டின் மாடியில் நின்று தொண்டர்களை நோக்கி இரட்டை விரல்களை காட்டுகிறார். தினம்தோறும் தொண்டர்களை சந்திப்பது, அரசியல் பிரமுகர்களுடன் ஆலோசிப்பது என அவரும் அரசியல்வாதியாக மாறுவதற்கு முயன்று கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் பல கிராமங்களில் தீபா பெயரில் பிளெக்ஸ் போர்டுகள் கிளம்பிவிட்டன. பல மாவட்டங்களில் தீபா பேரவை என்ற பெயரில் கட்சியை தொடங்கி மாவட்ட நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவை எதுவும் தீபாவின் விருப்பத்துடன் நடக்கவில்லை. இதனை அவர் எதிர்க்கவும் இல்லை. எம்ஜிஆர் பிறந்த நாளான ஜனவரி 17ஆம் தேதி அரசியல் பிரவேசத்தை அறிவிக்க இருக்கிறார். தனக்கு ஆதரவாக வருகின்றவர்களை மலர்ந்த முகத்துடன் வரவேற்கிறார். கடந்த 2 நாட்களாக அதிமுக பிரமுகர்களிடம் மனம் திறந்து பேசிக் கொண்டிருக்கிறார். எந்த இடத்திலும் மன்னார்குடி உறவுகளுக்கு எதிராக ஒரு வார்த்தையும் அவர் பேசவில்லை என விவரித்த அதிமுக பிரமுகர் ஒருவர் மேலும் கூறியதாவது: சசிகலாவின் வருகைக்காக அமைச்சர்கள் காத்து கிடப்பதும் அவர் வந்த பிறகு காலில் விழுவதும் தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் தீபாவின் அரசியல் பார்வை முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கிறது. நேற்று எங்களிடம் பேசியவர், யாரையும் வெறுத்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் நமக்கில்லை. அம்மா பக்கம் பற்றுதலோடு இருந்தவர்கள் எனக்கு ஆதரவாக வந்திருக்கிறீர்கள். உங்கள் அன்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உங்களில் பலர் சசிகலாவை எதிர்த்து பேசுவதை கேட்கிறேன். அப்படி யாரையும் விமர்சிக்க வேண்டாம். மக்கள் ஆதரவை பெறாதவர்கள் யாரும் அரசியலில் நீடிக்க முடியாது. சசிகலாவிற்கு மக்கள் ஆதரவு இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி நான் விளக்க வேண்டியதில்லை. எதிர்மறை அரசியலையும் வெறுப்பு அரசியலையும் முன்னெடுக்க வேண்டாம். அரசியல் ரீதியாகவே அனைவரையும் எதிர்கொள்வோம். எந்த நோக்கத்துக்காக புரட்சித் தலைவர் கட்சியை தொடங்கினாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். அம்மா வழியில் கழகத்தை சிறப்பாக வழிநடத்த வேண்டும். நெகட்டிவ் பாலிடிக்ஸ் நமக்கு தேவையில்லை. என்னுடைய அரசியல் பயணம் இதையொட்டியே அமையும் என விரிவாக பேசினார். சசிகலாவை வீழ்த்துவதற்கு நாம் எதையும் செய்ய வேண்டியதில்லை, மக்களே பார்த்துக் கொள்வார்கள் என ரீதியில் விளக்கினார் தீபா. நாங்களும் அவருடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டோம் என்றார் விரிவாக. ஜெயலலிதா மீது பற்று வைத்திருந்த பல கிராமங்களில் தீபாவின் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. அத்தையின் மருமகளே வருக, அம்மாவின் ஆட்சியை தருக என்ற வாசகங்கள் பிளெக்ஸ் போர்டுகளில் பளிச்சிடுகின்றன. பரமக்குடியில் உள்ள சில கிராமங்கள் ஒட்டுமொத்தமாக தீபா பக்கம் வந்துவிட்டன. மாநிலம் முழுவதும் உள்ள நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து செல்வது குறித்து விவாதித்து வருகிறார் தீபா.
தொண்டர்களும் மக்களும் தான் கட்சி. இவர்கள் நம் பக்கம் இருந்தால் முழுமையான பலன் கிடைக்கும். இளைஞர்களும் நம்மை ஆதரிப்பார்கள். கட்சியின் சின்னத்தை வைத்து யாரும் ஓட்டளிப்பதில்லை. தலைவர்களுக்காகத்தான் மக்கள் வாக்களிக்கின்றனர். 1969ஆம் ஆண்டு காங்கிரஸ் பிளவுபட்ட போது இந்திரா காந்தி பக்கம் நாடு முழுவதும் உள்ள காங்கிரஸ் நிர்வாகிகள் திரண்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் காமராஜரைத்தான் மக்கள் ஆதரித்தார்கள். எனவே இங்கு தலைவர்கள்தான் முன்னிலைப்படுத்தப்படுகின்றனர். எம்ஜிஆர், ஜெயலலிதா போல மக்கள் ஆதரவு பெற்ற தலைவராக மாற வேண்டும் என தேர்ந்த அரசியல்வாதியை போல் பேசுகிறார் தீபா. எம்ஜிஆர் பிறந்த நாளுக்காக காத்திருக்கிறோம் என்கிறார் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த அதிமுக பிரமுகர் ஒருவர். எம்ஜிஆர் ஜெயலலிதா சமாதியை வணங்கிவிட்டு அரசியல் அதிரடிகளை தொடங்க இருக்கிறார் தீபா. தீநகரில் குவியும் அரசியல் பிரமுகர்களையும் கட்சிக்காரர்களையும் குறிப்பெடுத்து வருகின்றனர் உளவு பிரிவு போலீசார். எந்த பிரதிபலனும் இல்லாமல் தொண்டர்கள் கூட்டம் குவிந்து கொண்டே இருக்கிறது தீபாவிற்கு ஆதரவாக.
மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.